ஒரு சின்ன கேள்வி. நீங்க உண்மையிலேயே பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, அல்லது கஷ்டம் இல்லாம வாழ்க்கை ஓடணும்னு தான் ஆசையா? இந்த இரண்டு ஆசைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. பல பேரு பணம் வேணும்னு சொல்லுவாங்க. ஆனா பணக்கார மனநிலை வேணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பணக்கார மனநிலை வரணும்னா முதல் சாக்ரிஃபைஸ் செய்ய வேண்டியது ஈகோ. அடுத்து சாக்ரிஃபைஸ் செய்ய வேண்டியது கம்ஃபர்ட். நம்ம சமூகத்துல ஒரு பெரிய மனநிலை பிரச்சனை இருக்கு. பணம் சம்பாதிக்கிறவன் லாபத்துக்காக தான் வாழுறான். பணக்காரன் நல்லவனா இருக்க மாட்டான். நம்ம மாதிரி சாதாரணவங்க எப்பவும் சாதாரணமா தான் இருப்போம். இந்த பிலீஃப்கள் நம்ம சைல்ட்ஹுட்லயே இன்ஸ்டால் ஆயிருக்கும். உளவியல் என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு மனிதன் சைல்ட்ஹுட்ல உருவான பிலீஃப் சிஸ்டமை சேலஞ்ச் பண்ணாம இருந்தா அவன் வாழ்க்கை முப்பது வயசுலயும் பத்து வயசு மைண்டோட தான் இருக்கும். பணக்காரன் ஆகணும்னா முதல் மாற்ற வேண்டியது இன்கம் அல்ல, ஐடென்டிட்டி. நீங்க உங்களை எப்படி டிஃபைன் பண்ணிக்கிறீர்கள்? நான் மிடில் கிளாஸ், நான் சாதாரண குடும்பம், நமக்கு இவ்வளவுதான் போதும். இந்த சென்டென்சஸ் ஹார்ம்லெஸ் மாதிரி தோணும். ஆனா பிரெயினுக்கு இது இன்ஸ்ட்ரக்ஷன். பிரெயின் எப்பவும் கன்சிஸ்டன்சி தேடும். நீங்க உங்களை மிடில் கிளாஸ்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மட்டுமே அது கவனிக்கும். உளவியல் உண்மை ஒன்று: Self worth determines net worth. நீங்க உங்களை எவ்வளவு மதிக்கிறீர்களோ அதற்கேற்ற அளவுக்கு தான் சம்பாதிப்பீர்கள். ஒரு இன்டர்வியூக்கு போறபோது கூட எனக்கு இந்த சேலரி கேட்கலாமான்னு தயக்கம் வந்தா அது ஸ்கில் ப்ராப்ளம் இல்ல, செல்ஃப் வர்த் ப்ராப்ளம். உண்மை இரண்டு: பணம் பற்றிய பயம். பல பேருக்கு பாவர்ட்டி பயம் இல்ல, மணி ஃபியர் இருக்கு. பணம் வந்தா அதை மேனேஜ் பண்ண முடியாதா? லாஸ் ஆயிட்டா என்ன செய்வது? ரிஸ்க் எடுத்தா தோற்றிடுவோமா? பிரெயின் சேஃபா இருக்கணும்னு தான் விரும்பும், growth விரும்பாது. ஆனா வெல்த் என்பது ரிஸ்க் டாலரன்ஸுக்கு ரிவார்டு. உண்மை மூன்று: Comfort zone addiction. நமக்கு மாத சம்பளம் ஃபிக்ஸா வந்துட்டே இருந்தா அது பாதுகாப்பு ஃபீல் கொடுக்கும். ஆனா பிரெயின் அதுக்குள்ளேயே செட்டில் ஆயிடும். வெல்த் உருவாகணும்னா அன்சர்டனிட்டியை டாலரேட் பண்ணணும். ஒரு மிடில் கிளாஸ் அப்பா எப்பவும் சொல்வார், ரிஸ்க் எடுக்காத, சேஃபா இரு. அவருக்கு அது கேர். ஆனா உங்களுக்கு அது லிமிடேஷன் ஆகலாம். உளவியல் சொல்லுது, Repeated safe decisions create limited life. உண்மை நான்கு: டிலேட் கிராட்டிஃபிகேஷன். பணக்காரர்கள் இமீடியட் பிளஷரை போஸ்ட்போன் பண்ணுவாங்க. நீங்க இருபதாயிரம் சம்பாதிச்சா அதுல ஃபோன் அப்கிரேட் பண்ணலான்னு நினைக்கிறீங்களா, அல்லது ஃபியூச்சருக்கு இன்வெஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிறீங்களா? Small daily choices equals financial destiny. உண்மை ஐந்து: Environment shapes ambition. நீங்க எப்பவும் கம்ப்ளைண்ட் பேசுற கிரவுட்ல இருந்தீங்கன்னா பிரெயின் பாசிபிலிட்டி பார்க்காது. Growth பேசுறவர்களுடன் இருந்தீங்கன்னா உங்க திங்கிங் லெவல் சேஞ்ச் ஆகும். இப்போ ஒரு கதை சொல்றேன். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு பையன் ஸ்கூல்ல நல்லா படிப்பான். ஆனா அவனோட ட்ரீம் பெரியது. அவனுக்கு ஒரு நாள் ரியலைசேஷன் வந்தது. நான் சம்பாதிக்கிற அளவு என் ஸ்கில்லுக்கு லிமிட் இல்ல, என் திங்கிங்க்கு லிமிட். அவன் ஃபர்ஸ்ட் சேஞ்ச் பண்ணியது லாங்குவேஜ். நமக்கு முடியாதுன்னு சொல்லவதை நிறுத்துனான். எப்படி முடியும்னு கேட்க ஆரம்பிச்சான். கொஸ்டின் மாற்றினால் பிரெயின் ஆன்சர் தேடும்.
Psychologist tip one: daily ten minutes future self visualization. நீங்க ஐந்து வருடம் கழிச்சு எப்படி இருப்பீங்க? எவ்வளவு இன்கம்? எப்படி லைஃப் ஸ்டைல்? பிரெயின் ரிப்பீட்டட் இமேஜை ரியாலிட்டியாக்க முயலும். Tip two: financial life style audit. ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. பணம் என்றால் என்ன? பணக்காரர்கள் என்றால் என்ன? எழுதிய பிறகு அனலைஸ் பண்ணுங்க. நெகட்டிவ் பிலீஃப் இருந்தா ரீப்ளேஸ் பண்ணுங்க. Tip three: skill stacking. ஒரு ஸ்கில் மட்டும் போதாது. Communication plus finance knowledge plus digital awareness, multiple skill combination தான் income-ஐ பூஸ்ட் பண்ணும். Tip four: emotion control. Market down ஆனா பேனிக் ஆகக்கூடாது. பிஸ்னஸ் ஸ்லோ ஆனா குவிட் பண்ணக்கூடாது. எமோஷன் ஸ்டேபிளா இருந்தாதான் வெல்த் ஸ்டேபிள் ஆகும். உண்மை ஆறு: Comparison kills courage. Instagram scroll பண்ணும்போது அவரோட கார், இவரோட ட்ரிப் பார்த்து கம்பேர் பண்ணினா பிரெயின் டிஸ்கரேஜ்மெண்ட் கிரியேட் பண்ணும். Focus on your timeline. உண்மை ஏழு: Consistency beats intensity. ஒரு நாள் பன்னிரண்டு மணி நேரம் வேலை பண்றது growth அல்ல. ஐந்து வருடம் டெய்லி இரண்டு மணி நேரம் ஃபோக்கஸ் பண்றது growth. உண்மை எட்டு: ஐடென்டிட்டி ஷிஃப்ட். நீங்க சம்பாதிக்கணும்னா எம்ப்ளாயி மைண்ட் செட்ல இருந்து வேல்யூ கிரியேட்டர் மைண்ட் செட்டுக்கு ஷிஃப்ட் ஆகணும். நான் என்ன வேல்யூ கிரியேட் பண்றேன்? எந்த ப்ராப்ளம் சால்வ் பண்றேன்? Money is a reward or value. உண்மை ஒன்பது: ஃபினான்ஷியல் லிட்ரஸி. ஸ்கூல்ல டீச் பண்ணாத ஒன்று finance management. Budget, saving, investing தெரிஞ்சிருக்கணும். இன்கம் அதிகமா இருந்தாலும் ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இல்லைன்னா வெல்த் பில்ட் ஆகாது. உண்மை பத்து: Patience. Wealth is slow. Social media quick success காட்டும். ஆனா ரியல் வெல்த் காம்பவுண்ட் ஆகும். காம்பவுண்ட் எஃபெக்ட் இன்விசிபிளா ஆரம்பிக்கும், visible later. Ending emotional part. பணக்காரன் ஆகணும்னா அதுக்கு ஷார்ட்கட் இல்ல, ஆனா கிளியர் பாத் இருக்கு. மைண்ட் செட் மாத்து, பிலீஃப் மாத்து, என்வைரன்மெண்ட் மாத்து, ஸ்கில் அப்கிரேட் பண்ணு, எமோஷன் கண்ட்ரோல் பண்ணு. பணம் முதல்ல பேங்க்ல வராது, அது முதல்ல மனதில் உருவாகும். நீங்க உங்களை எப்படி பார்க்கிறீர்களோ உங்கள் வாழ்க்கை அப்படியே உருவாகும். ஒரு நாள் பணக்காரனாகிறது பெரிய விஷயம் இல்ல, பணக்கார மனநிலை டெவலப் பண்றது தான் பெரிய விஷயம். இன்று ஒரு ஸ்மால் டிசிஷன் எடுத்தா ஐந்து வருடம் கழிச்சு அது டெஸ்டினி ஆகும். நன்றி.